டேய், என்னடா குட்டி போட்ட பூனை மாதிரி அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்க, என்னாச்சு? எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுத்தோம்லடா, ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட்டு வெளியிட்டாங்கடா, வந்துருச்சாடா? ஓட்டர் லிஸ்ட்லேருந்து எத்தனை பேர்த்த தூக்கி விட்டுருக்கானுங்க? பீகார்லையும் கூட அறுபத்தஞ்சு லட்சம் பேர்த்த தூக்கி விட்டுருக்காங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் தொண்ணூற்றி ஏழு லட்சம் பேர் தூக்கி விட்டுருக்காங்கடா. அதில் இறந்து போனவங்க, அட்ரஸ் மாற்றாதவங்க, எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுக்காதவங்க, ஓட்டர் ஐடி வந்து ஒரு ரெண்டான வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரின்னு சொல்லி ஒரு தொண்ணூற்றி ஏழு லட்சம் பேர்த்த தூக்கி விட்டுருக்காங்கடா. நம்ம பேர் இருக்கா இல்லைன்னு எப்படி செக் பண்ணுறது? மொபைல்லே செக் பண்ணிக்கலாமா, இல்லை கம்ப்யூட்டர் சென்டர் போய் தான் பார்க்கணுமா என்னங்கிறது கொஞ்சம் தெளிவாக சொல்கிறான். என்னோட பேர் ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு கிராமத்தை கிராமமாக இருந்துச்சுன்னா பஞ்சாயத்து ஆஃபீஸில் ஒட்டியிருப்பாங்க, அப்புறம் முனிசிபாலிட்டி ஆஃபீஸில் போட்டிருப்பாங்க, பேரூராட்சியில் போட்டிருப்பாங்க. நீ போய் பார்க்க முடியாதா அப்படின்னா லேப்டாப்பு அதெல்லாம் எதுவுமே தேவையே இல்லை. உன்னோட ஃபோனே போதும். உன் ஃபோன்லேருந்தே உன் பேர் இருக்கா இல்லையாங்கிறது தெரிஞ்சுக்கலாம். உன் ஃப்ரெண்ட்ஸு, உன் சொந்தக்காரங்க எப்போ பேர் வேணாலும் நம்ம மொபைல்லேருந்தே செக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்டுக்கு போய் வெப்சைட்டில் போய் நம்ம ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்கள் பேர் இல்லைன்னா நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் புது ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணிக்கலாம். புது ஓட்டர் ஐடி யாரெல்லாம் அப்ளை பண்ணால் புதுசாக ஓட்டு போட வரவங்க, அப்புறம் ஓட்டர் ஐடி கே கேன்சல் ஆகிருக்கும், அவங்க புது ஓட்டர் ஐடி தான் அப்ளை பண்ணணும். நேம் கரெக்ஷன் பண்ணுறவங்க, டேட் ஆஃப் பர்த் கரெக்ஷன் பண்ணுறவங்க, அட்ரஸ் கரெக்ஷன் பண்ணுறவங்க, ஃபோன் நம்பர் கரெக்ஷன் பண்ணுறவங்க எல்லாம் வந்து டிசம்பர் பத்தொம்பதாம் தேதியிலேருந்து ஜனவரி பதினெட்டாம் தேதிக்குள்ளே பண்ணணும். ஜனவரி பதினெட்டு வரைக்கும் டைம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக விட்டுறாதீங்க, உடனே அப்ளை பண்ணிடுங்க. ஏன்னா எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுக்காதவங்க வந்து பதிமூணு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர் வந்து பெயர் நீக்கம் பண்ணியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து புதுசாக அப்ளை பண்ணுறவங்கெல்லாம் வந்து கரெக்டாக அப்ளை பார்த்து அப்ளை பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் அவங்கவுங்க பேர் ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு செக் பண்ணவங்க கமெண்ட் பண்ணுங்கள். செக் பண்ணாதவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். செக் பண்ணுறதுக்கான லிங்க், டைரக்ட் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், நான் கம் ஃபஸ்ட்டு கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். அதில் மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. உங்களோட எபிக் நம்பர் வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இல்லை எபிக் நம்பரெல்லாம் எனக்கு தெரியாது, ஏன்னா டீட்டெயில்ஸ் மட்டும் தெரியும் அப்படின்னா உங்களோட டீட்டெயில் டீட்டெயில்ஸ் கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அந்த டீட்டெயில்ஸ் வந்து உங்கள் ஓட்டரில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நீங்கள் கொடுக்கணும். உங்கள் நேம் இனிஷியல் இருந்துச்சுன்னா இனிஷியல் போடணும், இனிஷியல் இல்லைன்னா இனிஷியல் போட வேண்டியது. டேட் ஆஃப் பர்த்து, உங்களோட உறவினர் பெயர், அப்பா இருந்தால் அப்பா, கணவராக இருந்தால் கணவர் போட்டு அந்த கேப்சா மட்டும் அடிச்சிங்கன்னா உங்கள் பேர் வந்துக்கும். அதில் அவ்வளோ டீட்டெயிலாக என்னால் கொடுக்க முடியாது, ஃபோன் நம்பர் தான் எங்கிட்ட இருக்குது, இதெல்லாம் எதுவுமே இல்லை, எங்கிட்ட ஃபோன் நம்பர் மட்டும் தான் அப்படின்னா ஃபோன் நம்பர் வச்சு நீங்கள் ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். ஓடிபி வரும், அந்த ஓடிபி வச்சு நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கலாம். அதோட ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஸ்க்ரீனில் உங்களுக்கு காமிக்கிறேன், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், அந்த லிங்க் டைரக்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுக்குறேன். மறக்காமல் எல்லாம் செக் பண்ணிவிட்டு செக் பண்ணவங்க எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் வீடியோ வேணும்னா நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.